தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகர் விஜய்யுடன் ரகசிய பேச்சுவார்த்தை. நடிகர் விஜய்யுடன் ரகசிய பேச்சுவார்த்தை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுகவின் மாநில இளைஞரணி தலைவராக இருப்பவர் ராஜீவ்காந்தி. இவர் நாம் தமிழர் கட்சியில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை துவங்கினார். நாம் தமிழர் கட்சியில் பணம் கையாடல் செய்தது, பாலியல் பிரச்சனைகளில் சிக்கியது சம்பந்தமாக சீமான் நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்டார். ஆனால் அதற்கு முன்பாகவே ராஜீவ்காந்தி நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகினார். இவர் ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் உதவியால் திமுகவில் இணைந்தார். திமுகவில் மாணவரணி தலைவராக பொறுப்பு வழங்கப்பட்டது. தற்பொழுது திமுகவில் மாணவரணி செயலாளராக இருக்கும் எழிலரசன் எம்எல்ஏ அவர்களுக்கும் ராஜீவ்காந்தி அவர்களுக்கும் அரசியல் புரிதல் இல்லாத ஒரு சூழ்நிலை. இரண்டு பேரும் வெவ்வேறு கோஷ்டிகளாக செயல்படுகின்றனர். இந்த சூழ்நிலையில் திமுகவின் தலைமையின் ஆசீர்வாதம் எழிலரசனுக்கே உள்ளது. ராஜீவ்காந்தியை திமுக தலைமை கண்டுகொள்ளவில்லை. ராமநாதபுரத்திலும் ராஜீவ்காந்தி புறக்கணிக்கப்படுகிறார். மேலும் நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கேட்டார். ராஜகண்ணப்பன் ஏற்பாடு செய்தார். ஆனால் திமுக தலைமை ராஜீவ்காந்திக்கு சீட்டு கொடுக்கவில்லை. இதனால் அதிருப்தியில் இருந்து வந்தார். தற்பொழுது கட்சி தாவ முடிவு செய்துள்ளார். இவர் நடிகர் விஜய் கட்சியான தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. விஜய் கட்சியுடன் ரகசிய பேச்சுவார்த்தை நடத்துவதாக கூறப்படுகிறது. தமிழக வெற்றி கழகத்தின் இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. விரைவில் பனையூர் செல்வார் என்றும் நடிகர் விஜயை சந்திப்பார் என்றும் திமுக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.